நீ கிளர்ந்து எழணும், புரட்சிக்கு தயாராகணும், இந்த வெற்று ஏமாற்றை தூக்கி வீசணும். இவன் எப்படியாவது நம்மளை ஏமாற்றணும்னு நினைக்கிறான். நம்ம இதுல இருந்து இதையெல்லாம் எப்படியாவது மாற்றணும்னு நினைக்கிறோம். 1000 கொடுப்பான், படிக்க போற நம்ம தங்கச்சிக்கு 1000 கொடுப்பான். அந்த காசை எங்கிருந்து எடுப்பான்? இந்த கேள்வியை நீ எழுப்பணும். இங்க 1000 கொடுப்பான், டாஸ்மார்க் வியாபாரத்தை உயர்த்தணும்பா. அம்மாட்ட இருந்து 1000 ரூபாய் அப்பா எடுப்பான், அண்ணன் எடுப்பான், தம்பி எடுப்பான், அங்கே கொண்டு டாஸ்மாக்ல கொடுப்பான். இது நடக்கும். 1000 கொடுப்பான், மின் கட்டணத்தை ஏத்துவான். 1000 கொடுப்பான், சொத்து வரியை ஏத்துவான். 1000 கொடுப்பான், அத்தியாவசிய உணவு தேவை அரிசி பருப்பு நெய் வெண்ணெய் இந்த விலையை ஏத்துவான். முட்டை விலையை ஏத்துவான், பால் விலையை ஏத்துவான். 1000 கொடுத்து நம்மளை ஏமாத்துவான். ஏமாறுகிறவன் இருக்கிற வரை ஏமாற்றுவர்கள் இருப்பான். இப்ப நாம என்ன சொன்னோம்? எச்சரிச்சுக்கணும். நீ என்ன அம்பேத்கரை படிச்சேங்கிற, மார்க்ஸ படிச்சேங்கிற, லெனின படிச்சேங்கிற, பெரியார படிச்சேங்கிற, எல்லாரையும் தான் படிச்சேங்கிற. நம்ம தாத்தன் பட்டுக்கோட்டை புத்தர் வந்தார், பின்பு இயேசு வந்தார், பிறகு காந்தி வந்தார், என்னென்னமோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னாரு. சொன்னார் இல்லைங்கய்யா? அதை தான் நானும் உங்களுக்கு சொல்றேன். தாத்தம்பாடியே விடியல பேரை வந்து கத்துறேன். ரொம்ப நாளும் கத்த முடியாது, சீவன் போயிரும். அவன் சொல்றான், நீ அதிகாரத்துக்கு வர வர பேசணும், அதிகாரத்துக்கு வந்தோடனே பேசக்கூடாது, செய்யணும். இப்ப நான் வர்றதுக்காக முழங்குறேன், வந்த பிறகு முணங்க கூட மாட்டேன், செய்வேன் செய்வேன். சாதிய பெருமை, குடிப்பெருமைன்னா அது கொந்தளிக்கிறான். சாதிங்கிற தமிழ் சொல் இல்ல, குடிங்கிறதான் தமிழ் சொல். ஆணவம், அதை பெருமைன்னு நினைக்கிறான், சாதிய பெருமைன்னு நினைக்கிறான். அதுக்கு குடிப்பெருமை கொலையாளிங்கிறேன், அது குடிப்பெருமைன்ட்டாரு பெரியார் அவர்கள். அதை படிக்க வேணா, நீ ரொம்ப கஷ்டப்படுவ. படம் இருக்கு பெரியார்னு, அண்ணன் சத்யராஜ் நடிச்சது. அதுல எழுத்த மாதிரி எங்க அண்ணன் சந்திரசேகர் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஒரு தொடர் வண்டி பயணத்துல அந்த காட்சி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல பெரியார் பேசுறாரு, எனக்கு எதுவும் கிடையாது, எனக்கு சாதியை ஒழிக்கணும் அம்பிடுதான். இந்த சாதிங்கிறது தமிழ் சொல் இல்ல, அது குடிதான். சாதியை ஒழிக்கணும். சாதியை யாரு தூக்கிட்டு வர்றான்னா இந்த மதக்காரன் தூக்கிட்டான். மதத்துல சாதி, மதம் அதன் வேறு சாதிங்கிறான். அப்ப சாதி வேணாம்டா, நம்மெல்லாம் ஒண்ணுடான்னா கேட்க மாட்டேங்கிறான். இல்ல மதம் சொல்லி இருக்கின்றான். அப்ப மதம் வேணாம்டாங்கிறேன், மதம் எப்படி பொய்யாகும்? அது சாஸ்திரத்துல சொல்லி இருக்குன்றான். சாஸ்திரம் என்னடா உன்னையும் என்னையும் பிரிக்கிறது சாதி மதம்னா, அதை சொல்றது சாஸ்திரம்னா அந்த சாஸ்திரம் பொய்டா கொளுத்துறான்றே.
சாஸ்திரம் வேணாம்டா. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கிறான்னா அதை கொளுத்துடா, அது வேணாம்டாங்கிறேன். அது எப்படி பொய்யாகும்? எப்படி சாஸ்திரம் பொய்யாகும்? அது கடவுள் சொன்னதுங்கிறான். அப்ப மெயின் வில்லன் கடவுள் தானா, அவனை ஒளிடாங்கிறேன். கடவுளே இல்லைன்டான்றான். அப்படித்தான் நான் வந்தேன். எனக்கு மெயின், எனக்கு முதன்மை சாதியை ஒழிக்கிறதாங்கிறார். இங்க புரியுதா? ஆனா இவன் ஒழிக்க மாட்டான். இப்ப கூட சொல்றேன், நான் வருகிற 26 தேர்தலில் நிறைய ஆதி தமிழ் குடிகளுக்கு தேவேந்திரர், இந்த பறையர் குடி, ஆதி தமிழ் குடிக்கு ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்துக்கு பொது தொகுதியிலே நிறுத்துவேன். இப்ப பாராளுமன்றத்துல 20 பெண் 20 ஆணு கொடுக்குறேன். நீ மோடி 33 கொண்டு வரீல்ல ஐயா, கட்டின மனைவியை விட்டு யசோதா விட்டு பெண்களுக்கு மசோதா போடுற பெருமகனே இங்க வாங்க ஐயா. நீங்க இந்த பாராளுமன்ற தேர்தலில் 30, என்னை மாதிரி 50க்கு 50 வேணாம், 50 விழுக்காடு வேணாம், 33 விழுக்காடு செயல்படுத்தி காட்டுங்கள். பெரியார் வழிவந்த பெருமக்களே, திராவிட திருவாளர்களே, திராவிட மாடல் ஆட்சியாளர்களே, அண்ணாவின் விரல் பிடித்து நடந்தவர்களே, நீங்கள் வாருங்கள் ஐயா. இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் கூட்டணி கட்சிகளை நிர்பந்திங்களையா? Congress உக்கு 10 ஐயா, 5 பெண்களுக்கு 5 ஆண்களுக்கு அப்படி கொடுக்கறதா இருந்தா உங்களுக்கு இடஒதுக்கீடு குறைஞ்சபட்சம் சொல்லுங்க ஐயா. ஐயா நீங்க கூட்டணி கட்சி போக நீங்க 20 இடத்துல நிக்கிறீங்களா ஐயா? 10 பெண்கள் 10 ஆண்களுக்கு கொடுங்க ஐயா. நீங்க பெண்ணிய உரிமை பேசுறதை நாங்க ஏற்கிறோம், மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத நாங்க ஏற்கிறோம். உண்மையிலேயே எங்கள் மகளிர் மேல நீங்க அக்கறை கொண்டிருக்கீங்கிறது ஏற்கிறோம். கொடுங்க ஐயா பாப்போம். ஏய் படிச்சிருக்கீல்ல, 12,000 கோடி ஒரு ஆண்டு ஒன்றுக்கு செலவாகுது. 1000 ரூபாய் கொடுத்தா 12,000 கோடிக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை தரத்தை என் தாய்க்கு உயர்த்திடலாம். எங்க அம்மாவுக்கு ஊறுகாய் செய்ய வரும், எங்க அம்மாவுக்கு ஓலைக்கொட்டா முடைய வரும், பாய் பின்ன வரும், எங்க அம்மாவுக்கு மசாலா பொடி அரைக்க வரும், ஆச்சி மசாலா, இந்த சக்தி மசாலா, இதெல்லாம் வேலை செய்யற பெண்கள் யாரு? நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம பெரியம்மா சின்னம்மா தான், நம்ம அம்மா தான் செய்ய முடியும். ஓலைக்கொட்டான் பின்னலாம், சாக்லேட்டு செய்யலாம். ஊட்டி கொடைக்கானல்லாம் வீடுகளில் தான் பெண்கள் செய்யறாங்க சாக்லேட்டு. அப்பளம் செய்யலாம், ரொட்டி செய்யலாம், கேக்கு செய்யலாம். எல்லாமே பெண்கள் நம்மளால் நம்ம பெண்கள் செய்ய முடியும். தையல் மிஷின் பயிற்சி கொடுத்து தைக்கலாம். உடைகளை அரசே சந்தைப்படுத்தி விற்கலாம். மகளிர் சந்தை என்று வைத்து விற்பனைக்கும் அவர்களை பயன்படுத்தலாம். மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிற இடத்துல ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிற இடத்திற்கு என்னுடைய ஆத்தாள் அக்காவை தங்கையை நீங்க உயர்த்தலாம். இதை யார் செய்வா? யார் செய்வா?
தேர்தலை பற்றி கவலைப்படாது மக்களை பற்றி சிந்திக்கிற தலைவன் செய்வான். அரசியல்வாதிகள் எப்போதும் அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பார்கள். மக்களை பற்றி சிந்திக்கிறவன் தலைவர்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பார்கள். ஒரு நாள் உங்கள் மகனிடத்திலே இந்த அதிகாரம் வரும்போது தன்மானமிக்க இனமாக, மான மரியாதையோடு, உழைப்புக்கேற்ற ஊதியம், கல்விக்கேற்ற வேலை, அதுக்கு கிடைக்கிற சம்பளம், அதை கொண்டு வாழுகிற பெருமை மிக்க வாழ்வை என் இன மக்களுக்கு நான் தருவேன். இது என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணை. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் நினைவில் கொள்ளுங்கள். எதிர்வரும் தேர்தலில் என்னோடு நில்லுங்கள், எனக்கு வலிமை சேர்த்து நில்லுங்கள். இதை விட்டால் நம் மொழி, நம் இனம், நம் கலை, நம் இலக்கியம், நம் நிலம், நம் வளம் எதுவும் வாழ்வதற்கு வாய்ப்பில்லை. இதை பயன்படுத்திக் கொண்டு இந்த எளிய மகன் உங்கள் அண்ணனின் கைகளை இறுக பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் எனக்கு உணர்வோடு இணைந்து நில்லுங்கள். என் கடைசி நொடி வரை நான் உங்களுக்கு உயிராக நிற்பேன். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.